வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் ஒரு சில விடயங்கள் தொடர்பாக உங்களோடு பேசப் போகிறோம். இலங்கையிலே புலனாய்வாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற நால்வரினால் கடத்தப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாகி இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற இளைஞன் தொடர்பான ஒரு தகவல். அதே வேளையில் புலம்பெயர்ந்த நாட்டில் இருந்து சென்றார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரால் சீரழிக்கப்பட்ட ஒரு சிறுமி தொடர்பான ஒரு தகவல். அதே வேளையில் யார் என்றே தெரியாமல் இந்த சமூக வலைத்தளம் ஊடாக ஒருவர் ஒரு தொடர்பினை ஏற்படுத்தி அதன் மூலமாக சீரழிந்திருக்கின்ற ஒரு சிறுமி தொடர்பான தகவல். கடந்த காணொலியில் நான் தெரிவித்த அந்த வைத்தியர் தொடர்பான தகவலில் தெளிவு இல்லை என்று பலர் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அவை தொடர்பான தகவல்களையும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, ஒரு சோகமான செய்தி ஒன்று. கன்னடத்து பைங்கிளி என்று சொல்லப்படுகின்ற பிரபலமான ஒரு நடிகை சரோஜா தேவி அவர்கள் காலமாகி இருக்கிறார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் போன்றவர்களோடு நடித்து மிகவும் பிரபல்யம் வாய்ந்தவரான இருந்த அவர் இப்பொழுது இயற்கை எய்தியிருக்கிறார். அவருக்கு எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, காணொலியிலே இன்று நாங்கள் பார்க்க போகின்ற முதல் விடயம் பளை பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த சம்பவம். தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பான தகவலை முகநூலிலே பரப்பினார் என்று சொல்லப்படுகின்ற குறித்த நபரது நண்பர் அவர் போலீசாரினால் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். குறித்த போலீஸ் நிலையத்துக்கு அவரது நண்பர் செல்ல மறுத்திருக்கிறார். அவர் எங்கோ சென்று தலைமறைவாகி இருக்கிறார். எனவே இது தொடர்பான தகவல் தருமாறு இவரது நண்பரை கேட்டிருக்கிறார்கள். இவர் போலீஸ் நிலையத்துக்கு செல்வதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் போலீஸ் என்று எழுதப்பட்ட சாதாரண சிவில் சீருடை அணிந்து வந்த நால்வர் தங்களை புலனாய்வாளர்கள் என்று அறிமுகப்படுத்தி கொண்டு வந்தவர்கள் அவரை தங்களோடு வருமாறு வற்புறுத்தி இருக்கிறார்கள். யார் என்று தெரியாத ஒரு சிலர் தங்களை அழைக்கிறார்கள் என்கின்ற வழியில் எல்லோருக்குமே ஒரு பயம் வருவது சாதாரணமாகத்தான் இருக்கும். அப்படியாகத்தான் இந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையாராக இருக்கின்ற இந்த ஸ்ரீதரன் என்று சொல்லப்படுகின்ற இந்த இளைஞனும் பயத்தின் காரணமாக செல்ல மறுத்திருக்கிறார். எனவே வலுக்கட்டாயமாக அவர் மோட்டார் சைக்கிளிலே ஏற்றப்பட்டு பிறிதொரு இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டு அவர் படுகாயம் அடைந்த நிலையிலே அந்த இடத்திலே தூக்கி வீசப்பட்டு விட்டு அவர்கள் சென்றிருக்கிறார்கள்.
நான் நாட்டுக்கு நல்லது செய்கிறோம், நன்மையை செய்வோம் என்று வந்திருக்கின்ற இந்த அனுரா அரசாங்கத்தின் காலப்பகுதியில் இப்படியான செயற்பாடுகள் இடம்பெற்றிருப்பது ஒரு மிலட்சித்தனமான செயலாகத்தான் பார்க்கப்பட்டு வருகிறது. எனவே இவை தொடர்பான தகுந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் இப்போது பளை வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரிடம் மேலதிக விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி புலனாய்வாளர்களால் தாக்குதலுக்கு உள்ளாகின்ற சம்பவங்கள் முன்னைய அரசாங்க காலங்களில் இடம்பெற்றனவா என்று கேட்டால் ஆம், இடம்பெற்றன. என் போன்றவர்கள் அந்த தாயக பகுதியில் இருக்கின்ற காலப்பகுதியில் புலனாய்வாளர்கள் என்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கின்ற நபர்களால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்ட பல சம்பவங்கள் முன்னரும் இடம்பெற்றிருந்தன. பலர் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் திரும்பி வராத சம்பவங்களும் இலங்கையிலே இடம்பெற்றிருக்கின்றன. அப்படியான ஒரு சம்பவமாக இது இருந்திருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம். அதே வேளையில் புலனாய்வாளர்கள் அதே வேளையில் புலனாய்வாளர்கள் என்று தம்மை அறிமுகப்படுத்திக் கொள்பவர்கள் போலீஸ் ஊடாக வராது இப்படியாக வந்து தாக்குதலை நடத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாததாகவே மக்கள் தரப்பால் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் காலம் எங்கே போய்கொண்டிருக்கிறது? ஆனால் இன்று வரைக்கும் தமிழர்கள் திருந்துவதாக இல்லை. புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து தாயகம் நோக்கி சென்ற ஒருவர், ஒரு பதினான்கு வயது சிறுமி ஆலயம் வந்திருக்கிறார். ஆலயத்துக்கு வந்த சிறுமியை அழைத்து சென்று அந்த சிறுமியை சீரழித்த சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இது புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கும் அங்கே அந்த பிள்ளையை பாதுகாத்த அந்த பெற்றோரும் வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஒரு பதினான்கு வயது பிள்ளையை பாதுகாக்கப்பட வேண்டியது அந்த பெற்றோரின் கடமையாக இருக்கிறது. வந்த உறவினர் அதுவும் ஆலயத்துக்கு சென்ற ஒரு சிறுமியை அழைத்து சென்று சீரழித்திருப்பது என்பது உண்மையிலேயே வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கிறது. இது உண்மையிலேயே இப்படியான செய்திகளை சொல்லக்கூடாது என்று நினைத்தாலும் மற்றவர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். பெண் பிள்ளைகளை வைத்திருப்பவர்கள் சற்று அவதானமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்கிறேன். அதே வேளையில் இந்த சமூக வலைத்தள பாவனைகள் இப்பொழுது சிறுவர்கள் மத்தியிலே அதிகரித்திருக்கிறது. அளவுக்கு அதிகமான இந்த தொலைபேசி பாவனையால் பல்வேறுபட்ட சிக்கல்களை பலர் எதிர்கொண்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு சம்பவம் தான் வடக்கு கடற்துறை பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. பதினைந்து வயது நிறைந்த ஒரு சிறுமி டிக்டாக் வலைத்தளத்தினூடாக, யார் என்று தெரியாது, அதிலே என்ன முகவரி என்று தெரியாது, டிக்டாக் வலைத்தளத்தில் ஏற்பட்ட ஒரு காதல் காரணமாக இப்பொழுது அந்த சிறுமி கர்ப்பமாகி இருக்கிறார். இவர் எங்கே தேடி பிடிப்பது என்று தெரியாமல் இப்பொழுது பெற்றவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான பல சம்பவங்கள் இந்த சமூக வலைத்தளம் ஊடாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. தங்களை சமூக வலைத்தளத்தில் ஒரு பெரும் புள்ளிகளாக காட்டிக்கொள்கின்ற பலர் இந்த டிக்டாக் வலைத்தளத்திலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். டிக்டாக் வலைத்தளம் என்பது ஒரு பொழுதுபோக்குக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அம்சமாக இருக்கிறது. இந்த டிக்டாக் வலைத்தளத்தை துறந்தாலே இதை சிறுவர்கள் பார்க்கிறார்கள், பெரியவர்கள் பார்க்கிறார்கள், வயதுக்கு மூத்தவர்கள் பார்க்கிறார்கள், கல்விமான்கள் பார்க்கிறார்கள். இப்படி இருக்கின்ற இந்த வலைத்தளத்தில் பேசப்படுகின்ற வார்த்தைகள், பகிர்கின்ற விடயங்கள், ஈழம் என்ற பெயரை வைத்துக்கொண்டு பலர் செய்கின்ற அடாவடிகள், ஏதோ தாங்கள் தான் ஈழத்தை தாங்கி பிடிக்கின்றோம் என்பது போன்று பல கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற ஒரு சில டிக்டாக் பாவனையாளர்களையும் நான் இந்த டிக்டாக் வலைத்தளத்திலே பார்த்திருக்கிறேன். அது தவிர இந்த குரூப்பாக சேர்ந்து நேரலையில் பேசுகின்ற பெண்கள், தயவு செய்து உங்கள் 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 சுயமரியாதையை நீங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் இப்படி பேசுவார்களா என்று பார்க்கின்ற அளவிற்கு தூசண வார்த்தைகள், பேச முடியாத, கேட்க முடியாத, கேட்க சகிக்காத வார்த்தை பிரயோகங்கள் உங்களால் இந்த டிக்டாக் வலைத்தளத்திலே பேசப்படுகிறது. மானம் என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒன்று. ஆனால் இங்கே பேசுகின்ற பெண்களை பார்த்தால் இவர்கள் எங்கள் தமிழ் பிள்ளைகளா என்று பார்க்கின்ற அளவிற்கு மோசமாக இருக்கிறது. தயவு செய்து இது எல்லோரும் திருந்திக் கொள்ள வேண்டும். ஒரு சமூக வலைத்தளம் என்பது நீங்கள் நேரலையில் பேசுகின்ற போது பலர் அதனை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அதில் விட தாங்கள் செய்கின்ற குற்றங்கள் ஒருபுறம் இருக்கின்ற வேளையில் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுகின்ற சம்பவமாக பல டிக்டாக் காணொளிகள் இருக்கின்றன. அதை விட ஒரு பெண்மணி டிக்டாக்கிலே சுயம்பரம் நடத்துகிறார். ஏற்கனவே அவர் திருமணமாகி பிள்ளைகளோடு இருக்கிறார். அவர் டிக்டாக்கிலே சுயம்பரம் நடத்துகிறாராம். எப்படி இருக்கிறது பாருங்கள் கலாச்சாரம். அதை விட பெண்கள், சிறுவர்கள், குடும்பத்தோடு இருக்கின்றவர்கள் புகைப்படங்களை பின்பகுதியிலே போட்டுவிட்டு கேட்க முடியாத தூசண வார்த்தைகளால் பேசுகிறார். உள்ளாடைகளை கழட்டி அவர்களுக்கு அடிக்கிறார்கள். எங்கே போய்கொண்டிருக்கிறது எங்கள் கலாச்சாரம் என்று நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இவையெல்லாம் இருக்க வேண்டியவர்கள் சரியாக இருந்திருந்தால் இந்த கட்டம் வந்திருக்காது என்றுதான் என் போன்றவர்கள் இப்பொழுது யோசிக்க வைத்திருக்கிறது. எப்படி கலை, கலாச்சாரம், பண்பாடுகளோடு தமிழன் வாழ்ந்தான் என்று இன்று வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த நிலைமை மாறி இப்பொழுது இப்படி வந்திருக்கிறது. பேசக்கூடாத வார்த்தைகளை தமிழன் பேசிக் கொண்டிருக்கிறான். இது தமிழர்கள் வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. நேரலையில் பேசுபவர்களும் சரி, நேரலையில் பங்கு பெற்றுபவர்களும் சரி, தயவு செய்து மற்றவர்களுக்கும் இவற்றை தெரிவித்து கொஞ்சம் நிதானமாக திருந்த பாருங்கள். அத்தோடு நான் இந்த வைத்தியர் தொடர்பான தகவலை அண்மையிலே தெரிவித்திருந்தேன். பலர் அது விளக்கம் காணாது என்று தெரிவித்திருந்தார்கள். டாக்டர் மகேஷி, இவரை தெரியாதவர்கள் இப்பொழுது இருக்க மாட்டீர்கள். ஏனென்று சொன்னால் இணையதளம் எங்குமே பேசப்படுகின்ற ஒருவராக இவர் இருந்து வருகிறார். இவர் இன்றுதான் இந்த குற்றத்தை செய்திருக்கிறார் என்றால் இல்லை. இவர் ஒரு பிரபல நரம்பியல் நிபுணராக இருந்து வருகின்ற இவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே இவர் தொடர்பாக ஒரு தகவலை ஒரு பிரபல ஊடகவியலாளர் வெளியிட்டிருக்கிறார். ஜனக குணதிலக என்று சொல்லப்படுகின்ற அந்த ஊடகவியலாளர் இவர் செய்து வருகின்ற ஊழல்கள், இவர் செய்து வருகின்ற சில சத்திர சிகிச்சைகள், இவர் மேற்கொண்டு வருகின்ற சில செயற்பாடுகள் தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்களை அன்றைய காலகட்டத்திலே அவர் பத்திரிகையிலே எழுதி வந்திருக்கிறார். இவர் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் அப்பொழுது இரண்டரை லட்சம் ரூபாயிலே ஆரம்பித்திருக்கிறது இவரது ஏமாற்று வேலை. இரண்டரை லட்சம் ரூபாயில் ஆரம்பித்த அந்த ஏமாற்று வேலை படிப்படியாக வளர்ந்து இன்று இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது. இவர் மாத்திரமல்ல, இவரது மகளும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல்வேறுபட்ட ஊழல்கள், பல்வேறுபட்ட கொலைகள், பல்வேறுபட்ட பிறழ்வுகள் காரணமாகத்தான் இவரது கைது இடம்பெற்றிருக்கிறது. இவரிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நான் கடந்த காணொலியில் தெரிவித்த அந்த வைத்தியரின் பெயரை தெரிவிக்க மறந்துவிட்டேன் என்று பலர் தெரிவித்திருந்தார்கள். அவர்களது பெயர்தான் இந்த பெயர், அதாவது டாக்டர் மகேசி என்று சொல்லப்படுகின்ற அந்த வைத்தியர் தான் இவற்றை செய்தவர். புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து சென்ற ஒருவர் இறந்த உடலுக்கு வைத்தியம் பார்த்தவரும் அவராகத்தான் இருக்கிறார். இவர் தொடர்பான பல்வேறுபட்ட கருத்துக்கள் என்னிடம் இருக்கின்றன. அடுத்த காணொலியிலே அவை தொடர்பாக நான் உங்களுக்கு தெரிவிக்கலாம் என்று நினைத்துக் கொள்கிறேன். அதே வேளையில் இந்த கடந்த வருடம் இடம்பெற்ற, கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் இந்த நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற இந்த செவ்வந்தி, இந்த செவ்வந்தியின் தாயார் இப்பொழுது மாரடைப்பு காரணமாக இறந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் செவ்வந்தி உயிரோடு புலம்பெயர்ந்த நாடொன்றிலே இருக்கின்றார் என்று அவரோடு சம்பந்தப்பட்டார், அந்த குற்றங்களை செயற்படுத்தினார் என்று சொல்லப்படுகின்ற நபர் இப்பொழுது அந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.